ஹாய் மக்களே, இது பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் இருக்கிற காட்டுக்குள்ளே இருக்கிற காட்டு கருப்பராயன் கோயில். சின்னதாக வந்து கருப்பராயன் சிலை வச்சு கும்பாபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு ஊர் பொதுமக்கள்லாம் முடிவு பண்ணி அதுக்காக பேசிகிட்டு இருக்கிறோம். இது வந்து கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பராயன் சிலை வந்திருக்கு. ஸோ எங்கள் பங்காளி மாமா மச்சான் கூட்டம்லாம் வந்துக்கிறாங்க, பேசிகிட்டு இருக்கிறோம். ஸோ அதுக்கப்புறம் பிளான்லாம் பண்ணி முடிச்சுட்டு சிலையெல்லாம் எட்டு வந்துட்டாங்க. ஸோ கும்பாபிஷேகம் சிறந்த முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது இப்போது. ஸோ அந்த வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறீங்க. ஸோ சொந்தக்காரங்க, பங்காளி வீடு, அத்தை வீடு, மாமன் வீடு, ஸோ எல்லாருமே வந்துட்டாங்க.
ஹாய் சொல்லு.
ஸோ எல்லோரும் வந்து சிறந்த முறையில் இப்போ கும்பாபிஷேகம் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ கருப்பராயன் சிலைக்கு பார்த்தீங்கன்னா அந்த அபிஷேகம் சொல்லுவாங்கள்ல, ஒவ்வொருமா வச்சு சந்தனம், அப்புறம் கொண்டாந்து தீர்த்தம், அதில் வந்து கருப்பராயனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த திட்டு மாதிரி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த திட்டில் தான் வந்து கருப்பராயனை வந்து வைக்க போகிறாங்க.
கை விட்டு கை விட்டு.
இது வந்து பார்த்திங்கன்னா கருப்பராயன் மேலே வந்து பால் வந்து எல்லாம் சொன்னாங்க.
இங்க இங்க தலையிலேருந்து பீடத்துக்கு கொண்டு வாங்க கால்.
ஸோ மேலேருந்து கீழே கருப்பராயன் மேலே வந்து பால் அபிஷேகம் மாதிரி நம்ம வந்து பண்ணிகிட்ருக்குறோம். இது வந்து அதாவது நாளைக்கு காலையில் கும்பாபிஷேகம். இன்றைக்கி நைட் நாங்கள் வந்து இது மாதிரி மண்டல பூசையில் நடந்துட்டு இருந்துச்சுங்க. ஊர் பொதுமக்கள் எல்லாருமே வந்து நல்லா பண்ணிட்டு இருந்தாங்க.
நான் கடை தாலி போடுறதுக்கு கட்ட போகணும். மாலை போட்டு தாலி போட சாமி போட்டேன்.
அப்புறம் இந்த சொம்புக்குள்ளே வந்து காசை போட்டு கருப்பராயன் மேலே வந்து எல்லாருமே போட சொன்னாங்க. ஸோ சின்ன குழந்தைங்க எல்லாருமே போட்டு அவங்க ஆசைகள் நிறைவேற்றிட்டு இருந்தாங்க.
இங்க வாங்க, ஒரே நிமிஷம்.
நான் அப்போவே வந்துட்டு நான் கூப்பிட்டு இருந்தே காது கேட்கலையா, ஐயர் ஓமத்தானே காது கேட்கலையாட்டு இருக்குது.
அவ்வளோ சத்தமாக.
பூஜையெல்லாம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கருப்பராயன் நல்லா சுத்தமாக பண்ணிவிட்டு மறுபடியும் கோயிலை சுற்றி 3 டைம் வந்து சுற்றி வர சொன்னாங்க. எல்லாருமே சாமியை பிடிச்சி 5 பேர் மட்டும் சுற்றி வர சொன்னாங்க. சுற்றி வந்து முடிச்சு மறுபடியும் வாழை இலையில வச்சு மறுபடியும் அலங்காரம் பூவெல்லாம் வச்சு அந்த மாந்தழை இன்னும் 2-3 சொன்னார் ஐயர். ஸோ அதை வச்சு மேலேருந்து கீழே வந்து விசிற சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் தீபாராதனை நல்லா காட்டிகிட்டு இருந்தாங்க. சாப்பாடு போடணும்னு போட்டு வந்தார். மக்கள் இந்த அரக்கு வந்து பார்த்திங்கன்னா சாமி கருப்பையன் சிலைக்கு பார்த்திங்கன்னா அந்த திட்டில் வச்சு கரெக்டாக நல்லா ஃபிக்ஸ் ஆகி நிற்கிறதுக்கு இந்த அரக்கில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு அந்த அரக்கு கொண்டாந்து உள்ளே ஊற்றுனாங்க. உள்ளே ஊற்றி அதுக்கு மேலே கருப்பையன் சிலையை வச்சுட்டாங்க. ஸோ அப்போ தான் வந்து ஆடாம அசையாம அப்படியே ஒரே இடத்துல ஸ்டேபிளாக நிற்கும் அப்படின்னு சொன்னாங்க. நல்லா கொதி கொதி கொண்டாந்து அரக்கு வச்சு கருப்பராயன் வச்சுட்டாங்க. ஸோ கருப்பராயன் வச்சோடனே எல்லாமே சில பேர்த்துக்கு சாமியெல்லாம் வந்துருச்சுங்க. அந்தளவுக்கு கருப்பராயன் வந்து சக்தி வந்த மாதிரி இருந்துச்சுங்க.
பாருங்க எப்படி நேரா இருக்கானு.
இப்போ காயின்ஸ் ஏதாவது சந்துக்குள்ளே போடுறோன்னா போடுங்க, யாருக்காச்சும் காசு கீசு போடுறோன்னா.
ஸோ இந்த அரக்கை வந்து சுற்றியுமே இது மாதிரி நல்லா ஊற்றிட்டாங்க, நல்லா ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், நல்லா தெரியும் உங்களுக்கு. ஸோ நல்லா சுத்தமாக பயங்கரமாக ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இதான் முழுமையான கருப்பராயன் சிலை எப்படின்னு சொல்லுங்கள். ஸோ அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிருச்சுங்க. கோமாதா பூஜைக்கு மாடு வந்து பெரியப்பா வீட்டிலேருந்து கொண்டு வந்துட்டாங்க. ஸோ ஊர் பொதுமக்கள்லாம் அப்படியே சில பேர் நிறையா சொல்லிட்டாங்க. ஸோ காலையில் 4 மணிலேருந்தே ஆகிட்டு இருந்ததுங்க. நான் வர்றது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஸோ யாகசாலையில் யாகமெல்லாம் வளர்த்தி ஸோ அடுத்து வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தீர்த்த குடம் எல்லாம் கொண்டு வந்தாங்க இந்த உயிர் கொடுக்குற சாமிக்கு. ஸோ ஒவ்வொருத்தரும் எடுத்துகிட்டு நல்லா அந்த யாகசாலை சுற்றி மறுபடியும் கோயிலுக்கு வந்தாங்க அந்த உயிர் சாமி கொடுக்கறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கோமாதா பூஜை நடைபெற்றுட்டு இருக்குதுங்க. ஸோ அதுக்கு வந்து மாட்டுக்கு நல்லா தீவாரத்தெல்லாம் காட்டி எல்லோரும் சாமியெல்லாம் கும்பிட்டு மாட்டுக்கு முன்னே பின்னே எல்லாருமே சாமி கும்பிட சொன்னார் ஐயர். ஸோ ஊர் பொதுமக்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சாமி கும்பிட்டு முடிச்சிட்டாங்க கோமாதாவுக்கு. ஸோ சாமி கருப்பராயனுக்கு உயிர் கொடுத்தாச்சுங்க. ஸோ அப்புறம் நம்ம சொந்தக்காரங்க ரிலேட்டிவ் வந்தாங்க, அவங்ககிட்ட போய் பேசிட்டு தாத்தா பேரன் எல்லாம் பயங்கர என்ஜாய்மெண்ட்டாக இருந்ததுங்க. ஸோ சாமிக்கு பூஜை பண்ண அந்த பூவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஊர் பொதுமக்கள் எல்லாருமே வாங்கிட்டு இருந்தாங்க. ஐயர் ஒவ்வொருத்தராக கொடுத்துட்டு இருந்தார். அந்த பூ வந்து எல்லோரும் வாங்குறது ரொம்ப ஆவலுடன் கையேண்டிட்டு இருந்தாங்க. நானும் பையனும் போய் நல்லா வாங்கிக்கிட்டோம் சாமி கும்பிட்டு. அடுத்ததாக வந்து ஊர் பொதுமக்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து சுற்றி பூசணிக்காய் எடுக்கணும், மறுபடியும் வந்து ஆராத்தத்தை எடுக்கணும்னு சொல்லி சொன்னார் ஐயர்.
இந்த லைட் இருக்குதா?
ஸோ அதெல்லாம் இப்போ பார்த்து பார்த்திங்கன்னா ஊர் பொதுமக்கள் மொத்தமாக வந்து பூசணியை சுற்றி மறுபடியும் ஆராத்தி எடுத்து எல்லாமே சிறந்த முறையில் வழிபாடுகள் நடந்து முடிந்தது.
கம்மியாக ஊற்றிட்டு போய்யா, கம்மியாக ஊற்றிட்டு போ. இருக்குது இருக்குது தண்ணி.
உடச்சிடுவாங்க, நீங்கள் வந்தால் தான் போச்சு.
ஓவராலாக காட்டு கருப்பராயன் கும்பாபிஷேகம் முடிஞ்சு அன்னதானம் பார்த்திங்கன்னா நடைபெற்றுச்சுங்க. ஸோ எல்லோரும் சாமி கும்பிட்டு வயிறார சாப்பிட்டு திருப்தியாக எல்லோரும் போனாங்க. ஸோ எல்லாருமே ஹாப்பி. ஏன்னா கருப்பராயன் எங்களுக்கு வச்சது ஹாப்பி. ஸோ வந்து ரிலேட்டிவ் எல்லாம் கும்பிட்டு. ஸோ எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் கும்பாபிஷேகமானது நடைபெற்றது. உங்கள் ஊர்லேயும் இது மாதிரி காட்டுக்குள்ளே இருக்கிற சாமிகள்லாம் எப்படிலாம் கும்பாபிஷேகம் வழிபாடு நடக்குதுன்னு மறக்காமல் நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனல் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அங்கே ஒயர் கூட இருக்குது சின்ன மேலே.
ஸோ காட்டுக்குள்ளே உட்காந்து பயங்கரமாக சாப்பிட்றதெல்லாம் காட்டுக்கு போனால் தெரியாமல் சாப்பிடுவோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து முளைப்பாறையெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்து அப்படியே நம்ம கிணத்துல விட்றது. ஸோ எல்லாருமே எடுத்துட்டாங்க. இப்போ எடுத்து வந்து கிணத்துல விட்டுட்டு வந்துடுவாங்க. அதுக்கான பூஜை தான் வந்து நடைபெற்று கொண்டு இருக்கிறது. கோயில் ஃபங்க்ஷன் நடந்து முடிஞ்சு இந்த கணக்குழக்கு பார்க்குறது பெருசு. ஸோ அதை பண்ணி போயிட்டு இருக்குது மக்களே. இப்போ வந்து இப்போ கெஸ்ட்டெல்லாம் போயிட்டாங்க. ஸோ இப்போ கோயில்காரங்களே வந்து கணக்கு வழக்கு பார்த்துட்டு இருக்கிறாங்க என்னென்னு. ஓகே மக்களே, அடுத்த வீடியோ பார்ப்போம். பாய்.